எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ஒரு ஆலயத்துக்கு போயிருக்கிற போது இந்த தகவல் கிடைச்சதுங்க. அதாவது சிவனுக்கு பிடிச்ச இந்த திருவோடு வந்து எப்படி தயாராகுதுங்கிறது ரொம்ப நாளாக ஒரு ஒரு கேள்விக்குறியாகவே இருந்ததுங்க. அதாவது இது மண்ணில் செய்கிறாங்களா, கட்டையில் செய்கிறாங்களா, இது எப்படி உருவாகுது அப்படிங்கிற போது ஒரு சிறப்பு தகவல் நமக்கு கிடைச்சிதுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக இந்த பதிவு. அதிகமாக தென்னாப்பிரிக்காவில் வளரக்கூடிய இந்த காய் வந்து தமிழ்நாட்டில் எங்கே கிடைக்குதோ அப்படின்னு இவர் சொல்கிறாருங்க. வாங்க கேட்கலாம்.
திருவோடு காய். இந்த திருவோட்டு காயிலனாக்கா அடியார்கள் வந்து சிவனடியார்கள் வந்து இதை ரொம்ப விரும்பி வச்சுக்குவாங்க. அப்படி ஒரு மகத்துவமான இது. இது எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைக்காது கைக்கு. இது தேடி அலையணும், தேடி அலைஞ்சாதான் கிடைக்கும்.
இதில் தான் வந்து உங்களுக்கு செய்வாங்க இல்லையா திருவோடு?
ஆமாம், இந்த திருவோடு காயை வந்து பார்த்தீங்கன்னா இதில் இப்படி வெட்டணும்.
ஆ
இங்கே வெட்டினோம்னா அது வந்து ரெண்டு பகுதியாக வரும்.
ஆ
ஒரு பகுதியை நம்ம வச்சுக்கிட்டு ஒரு பகுதியை வேறு யாருக்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஆனால் திருவோடு.
ஆமாம், ஆனால் இது வந்து விற்பனைக்கு பண்ணக்கூடாது.
ஆ.